Welcome back to Neel Nila entertainment. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சுவையான kovakkai fried rice, கோவக்காய் சாதம் தாங்க செய்ய போகிறோம். இது குழந்தைங்களுக்கு லஞ்ச் ரெசிபியாகவும் கொடுக்கலாம், ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகலாம் லஞ்சுக்கு. வாங்க எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் கோவக்காய் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு மேலே பாலெல்லாம் இருக்கும், அந்த பாலெல்லாம் நல்லா கழுவிட்டு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதனுடைய வளவளப்பு எப்படி போக்குறதுன்னு பார்க்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு த்ரீ டைம்ஸ் அந்த மேலே இருக்கிற தோல் மேலே இருக்கிற அந்த பால் இருக்கும், அதுக்காக இப்போ வாஷ் பண்ணி எடுத்தாச்சு நல்லா. இதை நீள ரவுண்ட் ரவுண்டாக கட்டிக்கலாம். உங்களுக்கு நீள வாக்கில் வேணும்னா நீள வாக்கில் கூட வெட்டிக்கலாம். ரவுண்ட் ரவுண்டாக வெட்டினீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னசாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். அந்த பால் பாருங்கள், இதில் இது வாஷ் பண்ணும்போது அந்த வளவளப்பு தன்மை தெரியும். நல்லா த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், அந்த அந்த இது வள வளன்னு இருக்கிறது தெரியுது பாருங்கள். அந்த நுரையில் அந்த நுரை நுரையாக வர்றது எல்லாமே அந்த வளவளப்பு தான். நல்லா த்ரீ டூ டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஒரு வாணலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், அதை கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காயை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணணும். கோவக்காயை நம்ம வந்து தினமும் உணவில் வந்து சேர்த்து வர்றதுனால சொறி, சிரங்கு, படை, தேமல், முடி உதிர்தல், பல் பிரச்சனையும் தீர்க்கும். தொப்பை அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் அந்த தொப்பையை குறைக்கும். சிறுநீரகத்தில் கல் இருந்தாலையும் அதை கரைக்கிற தன்மை வந்து இந்த கோவக்காய்க்கு இருக்குது. வயிற்றில் உள்ள கெட்ட கழிவுகளெல்லாம் நீக்கிறோம். பார்த்திங்கன்னா இப்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வைக்கலாம். சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுடலாம். நல்லா அப்படியே வேகட்டும், ஃப்ரை ஆகட்டும். ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு, திறந்து பார்ப்போம். ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்குது, பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த காயில் வந்து ஏறும்போது அதனுடைய டேஸ்ட்டு நமக்கு நல்லா கிடைக்கும். அந்த பச்சை வாசனையும் போகணும். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தனியா தூள் ஒன்று ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குவோம். சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அப்போ அந்த காயில் ஏறும். காய் நல்லா ஃப்ரை ஆகுது பாருங்கள்.
அவ்வளோதாங்க. இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஒரு வாணலில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய், கடுகு ஒரு ஸ்பூனு. கடுகு பொரிஞ்சதும் பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு மீடியம் சைஸு, தட்டி வச்ச பூண்டு ஒரு பத்து பல் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாகவும் டேஸ்ட் இருக்கும் பெருங்காயம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கணும். கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து. இதில் நம்ம தக்காளி சாஸ் சேர்த்த போகிறதில்ல, அதுக்காக தக்காளியை அப்படியே சேர்த்துருவோம். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி வந்து வதங்கணும். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் நான் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த இது கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனு, தனியா தூள் எல்லாம் நல்லா கலந்து விடலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா சுண்டி வந்துட்டுருக்கு. தக்காளி நல்லா பழுத்த தக்காளி சேர்த்தனா ரொம்ப நல்லது, சீக்கிரமாக இதாகிடும். இப்போ அந்த கோவக்காய் வந்து வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ அந்த கோவக்காயில் இன்னும் நல்லா ஏறும் உப்பு காரம் எல்லாமே, இன்னும் டேஸ்ட் வந்து அதிகமாகும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துட்டுருக்கு, நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம வந்து அடித்து ஆற வச்ச சாதத்தை இதோட சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு கால் கிலோ ரைஸ் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா மிக்ஸ் ஆகும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அது ஒவ்வொரு அரிசியிலும் இருக்கும் அதனுடைய டேஸ்ட்டு. அவ்வளோதாங்க, சுவையான கோவக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் பெரிய எல்லாருக்குமே வந்து லஞ்ச் ரெசிபியாக இதை கொடுக்கலாம். கூடவே ஆனியன் வச்சு சேர்த்து சாப்பிடும்போது சுவையோ சுவையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காதீங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye bye. Thank you for வாட்சிங் Neel Nila entertainment.